Welcome back Madhunisha YouTube channel. இன்றைக்கி நம்ம மாதம்பட்டி ரங்கராஜ் ஸ்பெஷல் அரிசி பருப்பு சாதம் தான் செய்ய போகிறோம். இது ரொம்பவுமே சூப்பராகவும் இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். இதை செய்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் இருந்தாலே போதும். அவ்வளோ டேஸ்ட்டான அரிசி பருப்பு சாதம். மாத குக் வித் கோமாளியில் இருக்கிறாங்கள மாதம்பட்டி ரங்கராஜ், அவரோட ஸ்பெஷல் ரெசிபி தான் இது. அவருக்கு ரொம்பவுமே பிடிக்குமா, அந்த ரெசிபி தான் நான் இப்போ பண்ண போகிறேன். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வரும். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். அதில் கால் கப் அளவுக்கு பருப்பு எடுத்து இதை நல்லா கழுவிட்டு அரை மணி நேரம் தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு குக்கர் வச்சு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ கடுகு போட்டுக்கலாம். இதுக்கு நான் மூணு வரமிளகாய், ரெண்டு பச்சை மிளகாவை நல்லா நறுக்கி வச்சுருக்கேன். இதை இது கூட சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம வரமிளகாயும் பச்சை மிளகாய் ரெண்டுத்தையும் இது கூட சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் போடுறதுனால வெடிக்கும், கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்குங்க. பாருங்கள், பச்சை மிளகாவும் வரமிளகாவும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபி சின்ன வெங்காயத்தில் செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முடிஞ்ச அளவு சின்ன வெங்காயமே யூஸ் பண்ணுங்கள். இது நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா குண்டு குண்டாக நறுக்கி சேர்த்துக்குங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும் தக்காளி. நான் ஒரு பெரிய சைஸ் பழுத்த பழமாக எடுத்திருக்கேன். சின்ன சைஸாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்குங்க. தக்காளி போட்டதும் கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், நம்ம வீட்டில் தயாரித்த குழம்பு மிளகாய்த்தூள், இதில் எல்லா மசாலாவும் இருக்கும். அதை இது கூட சேர்த்து எண்ணெயிலே நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு கலரி விடுங்க. இல்லைன்னா மசாலா சீக்கிரமாக கரிஞ்சிடும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம ஒன் அரிசி பருப்பு ரெண்டும் சேர்த்து ஒன்றே கால் கப்பு, ஒன்றே கால் கப்புக்கு மூணு கப்பு தண்ணி வச்சா கரெக்டாக இருக்கும் பதம். வச்சுட்டு தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சுருந்த அரிசியும் பருப்பும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு செக் பண்ணிவிட்டு குக்கர் விசில் போட்டு மூணு விசில் விட்டு ப்ரெஷர் தானாக இறங்கட்டும். அதுக்கப்புறம் பார்க்கலாம். ப்ரெஷரெல்லாம் தானாக இறங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம சேர்க்க போகிறது தான் மெயின் இன்க்ரீடியன்ட், மிளகு சீரகம் தட்டி வச்சுருக்கேன். அதை இது கூட மேலே தூவிக்கலாம்.
ஒரு சிலரெல்லாம் குழம்புலே போட்டு மிளகும் சீரகத்தையும் வறுத்து எடுப்பாங்க. அதை விட இந்த மாதிரி செஞ்சு இது மாதம்பட்டி ரங்கராஜ் ஸ்பெஷல். அவர் இப்படி தான் செஞ்சுருந்தார். இப்போ தட்டி வச்சுருந்த பூண்டு இது கூட சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு ஸ்பூன் தேங்காய் துருவி இது கூட சேர்த்துருக்கேன். துருவின தேங்காய் அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து கடைசியாக ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேருங்க. ரொம்பவுமே சூப்பராக மணமாக இருக்கும். ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்து நல்லா தம்மு உடச்சிடலாம். இப்போ பாருங்கள், தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு தம்மு உடைக்கலாமா? ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது சுட சுட அப்பளம் இல்லைன்னா ஊறுகாவோடு வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you for வாட்சிங். டாட்டா, பாய் பாய். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கே அவ்வளோ எம்மியாக இருக்குது.